பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் அவர்களுக்கு எதிரான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. சட்டவிரோதமான முறையில் சொத்துக்கள் சேர்த்தார் என்று சொல்லியும் பார் லைசன்ஸ் பெற்றுக்கொண்டார் என்று சொல்லியும் அவர் மேல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த விசாரணைகள் எல்லாம் வந்து என்ன கட்டத்தில் போய்கொண்டிருக்குது, என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாண மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அது குறித்த மேலதிக விவரங்களையும், மன்னார் மாவட்டத்தில் அதிசயமாக டொல்பின்கள் கரையொதுங்கி இருக்கின்றன, அதனை ஏராளமான மக்கள் சென்று பார்த்திருக்கின்றார்கள், அது குறித்த விவரங்களையும் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலிச்சித்திர பகுதியில் இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் நாமல் ராஜபக்சவுடன் சம்பந்தப்பட்ட ஒரு கேலிச்சித்திரம் இருக்கிறது. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் அவர்களுக்கு எதிரான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், அவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் நீண்ட காலமாகவே இருக்குது. பார் லைசன்ஸ் பெற்றுக்கொண்டார், சட்டவிரோதமான சொத்துக்கள் குவிச்சு வச்சுக்காருன்னு சொல்லி நீண்ட காலமாகவே மக்கள் மத்தியிலையும் ஊடகங்கள்லையும் இந்த ஒரு குற்றச்சாட்டு இருந்துதான் இருக்குது. அப்படியான குற்றச்சாட்டுகள் தனக்கு எதிராக இருக்குன்னு சொல்லி அவருக்குமே தெரியும், பாராளுமன்ற உறுப்பினருக்குமே நல்ல வடிவாக தெரியும். அவர் கூட கூட்டங்களில் அதை சம்பந்தமாக பேசியிருக்கிறார். கிட்டல கூட பாராளுமன்றத்தில் உரையாற்றிக்க சொல்லியிருந்தவர், இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்களே தவிர அதை வந்து நிரூபிக்கிறீங்களே இல்லை, யாராவது நிரூபித்தா அதுக்கு பதில் சொல்றதுக்கு நான் தயாராக இருக்கிறேன், நீதிமன்றத்துக்கு கண்டாலும் நான் பெறுவதற்கு தயாராக இருக்கிறேன், என்னுடைய கைகள் சுத்தமான கைகள் என்று சொல்லி அவர் பாராளுமன்றத்தில் சொல்லியிருந்தவர். எனவே இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை நீண்ட காலமாகவே ஓடிக்கொண்டிருக்கிறதுன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆள் உண்மையாகவே லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் வந்து முறைப்பாடு செய்துட்டார். இந்த மாதிரி சிறீதரன் எம்பி வந்து சட்டவிரோதமான முறையில் சொத்துக்கள் சேர்த்து வச்சுக்காருன்னு சொல்லி அதற்குரிய ஆதாரங்களோட லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் வந்து முறைப்பாடு செய்திருக்கிறார். அவருடைய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சஞ்சய மகவத்த. சஞ்சய மகவத்த அவர் வந்து ஒரு சமூக செயல்பாட்டாளர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு அமைப்பு ஒன்று வச்சிருக்கிறார். அந்த அமைப்பின் பேரே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், சிவில் இன்டெலிஜென்ஸ் ஃப்ரண்ட் என்று சொல்லி. சிவில் இன்டெலிஜென்ஸ் ஃப்ரண்ட் என்று சொல்லி, அதாவது குடிமக்கள் புலனாய்வு முன்னணி அந்த மாதிரி தமிழில் சொல்லலாம்னு நினைக்கிறேன். எனவே இந்த ஒரு அமைப்பு சார்பாகத்தான் இந்த முறைப்பாட்டை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு தெரிவித்திருக்கின்றார் இவர். அவருடைய முகவரி பார்த்தீங்கன்னு சொன்னால் மத்தேகொட குரு பவில்கம பலாங்கொடை, இதுதான் அவருடைய முகவரி. எனவே பலாங்கொடையில இருந்து கிளிநொச்சியில் இருக்கிற சிறீதரன் எம்பிக்கு எதிராக இவர் வந்து ஒரு முறைப்பாடு ஒன்று செய்திருக்கார் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில். இவருடைய முறைப்பாட்டு இலக்கம், லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் இவர் செய்த முறைப்பாட்டுக்கு ஒரு இலக்கம் இருக்கும் தானே, அந்த இலக்கம் வந்து ஏசி ஸ்லாஷ் முப்பத்தொன்பது நாற்பத்தி ரெண்டு ஸ்லாஷ் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஸ்லாஷ் பி டேஷ் இருநூற்றி பதிமூன்று. இதுதான் அந்த முறைப்பாட்டு இலக்கம். இந்த அடிப்படையில் வந்து இந்த முறைப்பாட்டை எப்போ செய்யிருக்காருன்னு சொன்னால் இந்த வருஷம் ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முறைப்பாட்டை எழுதி அனுப்பியிருக்கார். இந்த மாதிரி பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் இன்னென்ன இடத்துல சொத்துக்கள் வச்சுக்கார், அது சம்பந்தமான முழுமையான தகவல்களும் விவரங்களும் என்னட்ட இருக்குது, எனவே என்னை வந்து விசாரணைக்கு கூப்பிடுங்கோ, நான் விசாரணைக்கு வந்து நேரடியாக எல்லா விதமான எவிடன்ஸையும் கொண்டு வந்து உங்கள்ட்ட தாரேன்னு சொல்லி லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு வந்து ஒரு கடிதம் போடுறார் ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலேருந்து ஒரு விதமான பதிலும் பெறையல. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நவம்பர் மாதம் கிட்டத்தட்ட மூன்றரை மாதம் கழித்து அவருக்கு வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழு ஒரு பதில் ஒன்று போடுது. இந்த மாதம் ஆறாம் தேதி ஒரு பதில் கடிதம் ஒன்று போடுது. இந்த மாதிரி இந்த மாதம் பன்னெண்டாம் தேதி விசாரணைக்கு வாங்கோ, காலமாக ஒன்பதரை மணிக்கு விசாரணைக்கு வாங்கோ, விசாரணைக்கு வரும்போது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சகல டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வாங்கோன்னு சொல்லி லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இவருக்கு ஒரு கடிதம் ஒன்று போடுது. அதுக்கு பிறகு இந்த மாதம் பன்னெண்டாம் தேதி காலமாக ஒன்பதரை மணிக்கு இவரை கூப்பிட்டு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது. கிட்டத்தட்ட ஏழு மணித்தியாலங்களுக்கும் அதிகமான நேரம் அவரை போட்டு விசாரி விசாரி என்று விசாரித்து உருட்டி எடுத்திருக்கிறது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு. ஏனென்று சொன்னால் இங்கால இருக்கிறது வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். அப்போ ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக முறைப்பாடு செய்யறேன்னு சொன்னால் அது ஒரு சாதாரண முறைப்பாடு இல்லையேன. சும்மா யாரோ எவரோ சொன்னால் கதையை கட்டு உடனே எம்பியை கூப்பிட்டு விசாரிக்க முடியாதுன்னு அது பெரிய பிரச்சனைகளை வந்து உருவாக்கி விட்டுரும். எனவே முறைப்பாடு கொடுத்தவர் முதல்ல உண்மையானவரா, அவருக்கும் ஸ்ரீதரன் எம்பிக்கும் வந்து ஏதாவது தனிப்பட்ட முறையில் காழ்ப்புணர்வுகள் பிரச்சனைகள் ஏதாவது இருக்கா, அல்லது இந்த சஞ்சய மகவத்தைக்கு யாராவது காசு கொடுத்து தூண்டி விட்டார்களான்னு சொல்லி பலவிதமான கேள்விகள் இருக்குத்தானே. எனவே எல்லாத்தையும் வச்சு விசாரி விசாரின்னு விசாரித்து உருட்டி பிரட்டி ஏழு மணித்தியாலங்களுக்கு மேலே அவரை போட்டு விசாரித்து எடுத்திருக்குது. அதாவது அவர் வந்து நிறைய டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார். அதாவது ஸ்ரீதரன் எம்பிக்கு எங்கெங்க சொத்துக்கள் இருக்குது, கடைகள் வந்து எங்கெங்க இருக்குது, பார்கள் வந்து எங்கெங்க இருக்குது, அவற்றை அசையும் சொத்து அசையா சொத்துக்கள், கிடைச்ச டாக்குமெண்ட்ஸுகள், பில்லுகள் மற்றும் வெளியில சொல்லப்படாத சில முக்கியமான ஆவணங்கள் ஆதாரங்கள் என்று சொல்லி எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் ஒப்படைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அவர்கிட்ட இருந்து மேக்சிமம் எவ்வளவு தகவல்களை கறந்தெடுக்க முடியுமோ எல்லா தகவல்களையும் கறந்தெடுத்து போட்டு ஏழு மணி தேலம் விசாரிச்சு போட்டு ஆள் அனுப்பி இருக்குது. இனி வந்து பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களிடமும் அவருடைய சில உறவினர்களிடமும் விசாரணைகள் நடத்தப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த இவர் கொடுத்தார் தான் சில டாக்குமெண்ட்ஸ். அதில் வந்து ஒரு டாக்குமெண்ட் என்னன்னு சொன்னால், பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் பார் லைசன்ஸ் பெற்றுக்கொள்றதுக்காக கடந்த கால அரசாங்கத்திடமிருந்து பார் லைசன்ஸ் பெற்றுக்கொள்றதுக்காக கண்டாவளை பிரதேச செயலகம் இருக்குத்தானே, கண்டாவளை பிரதேச செயலகத்துக்கு ஊடாக பணப்பரிமாற்றம் செய்து கொண்டார் என்று சொல்லி, எனவே தன்னுடைய ஒரு தேவைக்காக பணப்பரிமாற்றம் செய்கிறதுக்கு கண்டாவளை பிரதேச செயலகத்தையே பயன்படுத்தியிருக்கார் என்றுதான் இந்த குற்றச்சாட்டு. அதுவும் தன்னுடைய பேரில் வந்து நேரடியாக அதை பயன்படுத்தாமல் அவருடைய மகன் சாரங்கன் ஸ்ரீதரன் அவருடைய பேரில் தான் இந்த பணப்பரிமாற்றம் இடம்பெற்றது என்று சொல்லியும் இந்த பார் லைசன்ஸ் பரிமாற்றம் இடம்பெற்றது என்று சொல்லியும் இவர் வந்து முறைப்பாடு செய்திருக்கிறார். அதுக்குரிய ஆதாரங்களை தான் சமர்ப்பித்திருப்பதாக இவர் சொல்லியிருக்கார். இது முதலாவது.
ரெண்டாவது வந்து ஸ்ரீதரன் எம்பி அவர்களுக்கு சொந்தமாக இரண்டு சூப்பர் மார்க்கெட்ஸ் இருக்குன்னு சொல்லி, அந்த ரெண்டு சூப்பர் மார்க்கெட்ஸில் வந்து ஒன்று எங்கே இருக்குன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் காங்கேசன் துறையில் இருக்குன்னு சொல்லி, அந்த காங்கேசன் துறையில் இருக்கக்கூடிய சூப்பர் மார்க்கெட்டை வந்து பராமரித்து கொண்டு வரது வந்து ஸ்ரீதரன் எம்பி அவர்களுடைய சகோதரியின் மகள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது என்று சொல்லி ஒரு முறைப்பாட்டில் சொல்லியிருக்கார். அதே மாதிரி இன்னும் ஒரு சூப்பர் மார்க்கெட் எங்கே இருக்குன்னு சொன்னால் கிளிநொச்சி பிரதேச சபைக்கு முன்னால் இருக்காம். கிளிநொச்சி பிரதேச சபைக்கு நேராக முன்னுக்கு இருக்கிற அந்த சூப்பர் மார்க்கெட் வந்து ஸ்ரீதரன் எம்பிக்கு சொந்தமானது என்று சொல்லி அதை வந்து பராமரித்து கொண்டு வரது பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களுடைய சொந்த சகோதரன் என்று சொல்லி இந்த முறைப்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதெல்லாமே வந்து அந்த முறைப்பாட்டில் அவர் சொல்லியிருக்கிற விஷயங்கள் தான். எனவே இது சம்பந்தமான விசாரணைகள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களிடமும் அவருடைய உறவினர்களிடமும், இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிற அந்த உறவினர்களிடமும் மிக விரைவில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதுக்கிடையில இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் இந்தியாவுக்கு போயிருக்கின்றார், வட இந்தியாவுக்கு போயிருக்கின்றார். ஜார்க்கண்ட் என்று சொல்லி ஒரு மாநிலம் இருக்குத்தானே, அங்கே நடக்கக்கூடிய ஒரு எரிசக்தி மாற்றம் சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொள்றதுக்காக போயிருப்பதாக சொல்லப்படுகிறது. அங்கு போயிருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் அங்கிருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களையும் சந்தித்து கலந்துரையாடுவார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களுக்கு எதிராக நீண்ட காலமாக சொல்லப்பட்டு வந்த குற்றச்சாட்டுகள் வந்து இப்போ வந்து ஒரு வேறொரு வடிவம் எடுத்திருக்கிறது. விசாரணை என்ற ஒரு கட்டத்துக்குள்ள வந்து நுழைஞ்சிருக்கிறது. இது வந்து நிச்சயமாக ஒரு அடுத்த கட்டம் என்று சொல்லலாம். எனவே என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மன்னார் இலுப்பக்கடவையில் நேற்று சனிக்கிழமை பிற்பகல் ஒரு அதிசயமான சம்பவம் ஒன்று நடைபெற்றது. இலுப்பை கடவை பகுதியில் இருக்கக்கூடிய கடல் பகுதியில் ஏராளமான டொல்பின்கள் வந்து கரை நோக்கி வந்து மிதந்து வந்து கொண்டிருந்ததை அப்பகுதி மக்கள் அவதானித்து ஏராளமான மக்கள் அந்த கடலை நோக்கி ஓடி அந்த டொல்பின்களை தொட்டு தங்களுடைய மகிழ்ச்சிகளை வெளிப்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. எந்த ஒரு டொல்பினுக்கும் வந்து எந்த விதமான தீங்கும் விளைவிக்கப்படையில மக்கள் வந்து ஆர்வத்தோடையும் மகிழ்ச்சியோடையும் அந்த டொல்பின்களோட விளையாடி போட்டு பிறகு பத்திரமாக அவர்களுடைய இருப்பிடம் நோக்கி அனுப்பி வைத்ததாக சொல்லப்படுது. எனவே பெரும் எண்ணிக்கையில் மன்னார் கடலில் டொல்பின்கள் மிதந்து வந்தமை ஒரு அதிசயமாக பார்க்கப்படுகிறது. யாழ் மாவட்ட மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. உங்களுக்கு தெரியும், இந்த வருஷம் வந்து லோன்லி பிளானட் என்று சொல்லப்படுற ஒரு கம்பெனி, ஒரு டூரிசம் கம்பெனி வந்து யாழ்ப்பாணத்தை வந்து முதல் இருபத்தைந்து நகரங்களுக்குள்ள உள்ளடக்கி இருந்தது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சுற்றுலா பயணிகள் செல்லக்கூடிய இடங்கள்ல முதல் இருபத்தைந்து இடங்கள்ல யாழ்ப்பாணமும் ஒன்று என்று சொல்லி வகைப்படுத்தி இருந்தது உங்களுக்கு தெரியும். ஆனா இப்படி வகைப்படுத்தப்பட்டதை ஒரு சாதாரண நிகழ்வாக நாங்கள் எடுக்கக்கூடாது. யாரோ ஒரு கம்பெனி சும்மா பேரை போட்டிருக்காக்கும்னு சொல்லி அப்படி எடுக்கக்கூடாது. இது வந்து சீரியஸாக தான் நாங்கள் எடுக்கணும். ஏன்னு சொன்னா லோன்லி பிளானட்ன்றது ஒரு சாதாரண கம்பெனி இல்லை, அது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பிரபலமான கம்பெனி, மிக முக்கியமாக சுற்றுலா பயணிகளுக்கு நன்கு தெரிந்த ஒரு கம்பெனி. எனவே அவர்களுடைய லிஸ்ட்ல வந்து பேர் வாரது வந்து சாதாரண விஷயமே இல்லை. நீங்க இருந்து பாருங்க, வார வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுல இந்த வருஷத்தை விடவும் இதுக்கு முந்தின வருஷங்களை விடவும் யாழ்ப்பாணத்துக்கு அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் வருவார்கள். இப்ப கேள்வி என்னென்னு சொன்னா, யாழ்ப்பாணம் அதற்கு தயாராகி விட்டதா? ஏன்னு சொன்னா கட்டாயம் வார வருஷம் நிறைய டூரிஸ்ட் வருவினம். எனவே அவர்களை வரவேற்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் செய்யணும். ந- நகரத்தை வந்து சுத்தமாக வச்சுக்கொள்ளணும், பாதுகாப்பை வந்து உறுதிப்படுத்தணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்குது. இந்த கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னா ஆசிய அபிவிருத்தி வங்கியினுடைய அதிகாரிகள் யாழ்ப்பாணத்துக்கு போயிட்டு அங்க வந்து சில பல கருத்தரங்குகளை வந்து ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதாவது யாழ்ப்பாணத்துல வந்து சுற்றுலாத்துறையை மேம்படுத்துறதுக்கும் இளைஞர்கள் மத்தியில் சுற்றுலா சம்பந்தமான விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காகவும் கருத்தரங்குகள் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதுல வந்து நிறைய விஷயங்கள் அந்த இளைஞர்களுக்கு, அதாவது இந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. எனவே ஆசிய அபிவிருத்தி வங்கியை வந்து தன்னுடைய பார்வையை யாழ்ப்பாணம் நோக்கி திருப்புதுன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. எனவே இதை தொட்டு இன்னும் நிறைய கம்பெனிகள், நிறைய நிறைய நிறுவனங்கள் வந்து யாழ்ப்பாணத்தை நோக்கி படையெடுக்கும். ஏன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துக்கு நிறைய டூரிஸ்ட் வருவினம் என்று சொல்லி இதை யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து சரியான முறையில் பயன்படுத்தணும். நகரத்தை வந்து சுத்தப்படுத்துறதுல இருந்து எல்லா விதமான வேலைகளையும் செய்து ஒரு அழகான நகரமாக உருவாக்கணும். அப்போ தான் நிறைய டூரிஸ்ட் வருவினம். எனவே யாழ்ப்பாணம் தயாராக இருக்க வேணும். இப்போ வந்து சர்வதேசத்தினுடைய பார்வை வந்து இந்த சுற்றுலாத்துறை ரீதியில் வந்து யாழ்ப்பாணத்தை நோக்கி விழ ஆரம்பிச்சிருக்கிறது. எனவே இந்த ஒரு விஷயத்தை வந்து யாழ்ப்பாணம் சீரியஸாக எடுக்க வேண்டும். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். நாமல் ராஜபக்ச வந்து ஒரு பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறார். பஸ் ஸ்டாப்பில் வந்து அந்த ஒரு ஒரு போர்டு ஒன்று வச்சிருப்பேன் தானே, அதில் வந்து கையை பிடிச்சி கொண்டு இடுப்பில் கையை வச்சுக்கொண்டு யோசிச்சு கொண்டு நிற்கிறார். பேரணிக்கு பஸ் வருமான்னு சொல்லி பார்த்து கொண்டு நிற்கிறார். அவர் இப்போ போகிற வார பஸ் எல்லாத்தையும் வந்து எப்படி நுகையை கொடைக்கு கொண்டு போகிறதுன்றதுலேயே சிந்திச்சு கொண்டிருக்கிறார் நாமல் ராஜபக்ச. இதில் நாங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், அந்த போர்டு ஒன்று இருக்குது தானே, அந்த போர்ட்டில் வந்து ஒரு வீட்டினுடைய படம் ஒன்று கீறப்பட்டிருக்கிறது. வீடுன்றது யாருடைய சின்னம்ன்றது உங்களுக்கு தெரியும், இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சின்னம். எனவே இலங்கை தமிழரசு கட்சிக்காரர் இந்த பேரணிக்கு வருவினமா இல்லையான்னு சொல்லி நாமல் ராஜபக்ச பார்த்து கொண்டிருக்கிறார். போக மாட்டோம் என்று தான் அறிவிச்சிருக்கிறோம், போகக்கூடாதுன்றதான் மக்களுடைய விருப்பம். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.